டாட் டிஸ்ட்ரிக்கா?
மச்சான். டிஸ்ட்ரிக்கு.
சூப்பராக இருக்கு. இவ்வளோ மழையாக இருக்கா இல்லை?
ரொம்ப நமிக்குதுன்றா தலாவோ.
ஆ ஆ. போன மாதம் வரலையா?
ஏ, போன மாதம் வரல.
ஏன்
ஊர்ல இருந்தா கலாஸ்ரீடி. இப்போ இங்க வந்து ரொம்ப நமிக்குதுன்றா அவ.
ஏன் எப்படி கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க? அதான் இது எடுக்கும்போது எப்படி இருக்கு?
அது கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் பயங்கரமாக நமிக்குது.
அதான்ப்பா, இது எடுக்கும்போது நமைச்சல் இருந்ததா?
இல்லை, அவ்வளோ இல்லை.
இப்போ மருந்து இல்லாமல் இருக்கிறதால நமிக்குது இல்லையா?
மருந்து இருக்கு கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. அந்த நாலு பாக்ஸ் காலி ஆயிடுச்சு.
அது எப்படி? அது ஓகே.
இது கொடுத்தீங்களே.
நான் இது ஒரு மாதத்துக்கு தானே கொடுத்தேன் இந்த ட்ராப்ஸ் மட்டும்.
ஆமாம், அது காலி ஆயிடுச்சு.
அது வாங்கி பின்னும் யூஸ் பண்ணல.
வாங்கி குடிக்கிறதானே.
புழுவெட்டுன்றது விளையாட்டா உனக்கு?
காலி ஆயிடுச்சுன்னா வாங்கி குடிக்கலாம்.
அப்பா ஒரு தொடர்ந்து ஒரு 3லேருந்து 6 மாதமாவது இந்த ட்ராப் எடு.
ரொம்ப நமிக்குது.
சரி.
அதுதான் உனக்கு சரி பண்ணுப்பா. என்னப்பா நீ இப்படி இருக்கிற?
இது வாங்கி குடி, காலி ஆயிடுச்சுனாக்கா.
சரி, செக் பண்ணுப்பா. நல்லா
முடியெல்லாம் வந்திருக்கு.
ம், துளுக்குது முடி.
ம்.
இல்லை முடியாது.
ஆனால் நமிக்குது, ரொம்ப நமிக்குது.
நமிக்குதுன்னா சிக்கன் ஏதாவது சாப்பிட்றியா?
சிக்கன் சாப்பிட்றேன்.
ஆ, கொஞ்சம் நல்லா தூக்கி இது பண்ண.
ஐயோ, என்னவோ பண்றாங்க செல்லுல.
ம் ம்
செல்லுக்கே செல்லு என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க?
ம் பாருங்க. ம்
இதோ அம்மா.
பாருங்க, கேப்பெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன முடியாக வருது இல்லை?
ம்.
ஓகே, பொடுகு அவ்வளோவா இல்லை. நமிக்குதுன்னா உனக்கு புழு வெட்டுருக்குல்ல, அந்த ஒரு பாக்டீரியா பிளட்லேயே இருக்கே, அது பிளட் பியூரிஃபை பண்ண பண்ண தான் அந்த நமைச்சல் போகும்.
ம்.
உனக்கு வேறு இஷ்யூ கிடையாது, புழு வெட்டு. அதுக்காக தான் காட்டு. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் தலைக்கு மட்டும். நல்ல முடி வந்திருக்கேன்.
துளுக்குது முடி, ஏன்னா பயங்கரமாக நமிக்குது.
மாதுளை எடுத்துக்கிறியா?
மாதுளை பழம் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன். எப்படி உனக்கு ஏற்ற மாதிரி நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா என்ன? சரி காட்டு. என்னப்பா இது? விடு விடு விடு. மேலே இந்த மட்டும் எடுக்கிறேன். என்ன மட்டும்
நீ வைஷு.
நல்லா முடி வருது, சூப்பராக இருக்கு பாரு. இதெல்லாம் 2-3 மாதத்தில் ஃபுல்லாகிடும்.
துளுக்குது நல்லா.
ஓகே. ஆனால் நீ என்ன பண்ணணும், அந்த அரிப்பு மட்டும் இருக்கக்கூடாதுன்னா உள்ள இன்டேக் எடுக்கணும். மாதுளை பழம் சொல்லியிருக்கேனே, அட்லீஸ்ட் ஆப்பிள் இம்யூனிட்டி கொடுக்கணும் இல்லை உடம்புக்கு. அட்லீஸ்ட் ஃபுட்டு மூலயமா கொடுக்கலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். அதில் ஒரு மாதம் கேப் கொடுத்துருக்கீங்க. நான் என்ன சொல்கிறது உங்களுக்கு? நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான். உங்கள் தலை, உங்கள் உடம்பு, உங்கள் முடி இல்லையா?
நான் சொல்கிற ஐட்டமெல்லாம் சாப்பிட்றது இல்லைல்ல, கருவாடு நண்டெல்லாம் அது இப்போதைக்கு வேண்டாம்.
இல்லை, சாப்பிட்றேன்.
ஓகேவா? இன்ஷா சேம் டு சேம். என்னென்ன இல்லை இப்போ சொல்லுங்கள், எடுத்து கொடுக்குறேன். ப்ராடக்ட் என்ன இல்லை?
ஷாம்பு, எண்ணெய் இல்லை.
ஆ, என்ன ஷாம்பு இல்லை? அப்புறம்
அந்த லிக்விட அதான் எது குடுக்குறீங்களோ குடுங்க.
அப்புறம்
இப்ப எது?
நீங்கள் எழுதி கொடுங்க.
இல்லைடா, இது ஃபுல்லாக தான் நீ கண்டினியூ பண்ணணும்.
ம்.
ஃபுல்லாக இந்த 4 ப்ராடக்ட்டு இல்லைடா, 4 ப்ராடக்ட் தலைக்கு அது எடுக்கணும், ட்ராப் எடுக்கணும் கம்பல்சரி.
ஃபேஸ்க்கு வேண்டாம். ஆ, அது ஓகே.
ஓகே,
டேப்லெட்லாம் வேணாவா? இல்ல tablet.
Last time drop தானே கொடுத்தா, அதுவே கரெக்டாக எடுங்களேன், அதுலேயே ரத்தம் சுத்தமாயிடும், முடியும் வந்துடும்.
ஆமாமா. ம். சரி. சரி, சரி. ம்.
ஓகே, ரொம்ப நமிக்குது இப்படின்னு சொல்கிறாள்ல இவன், பிளட் க்யூர் ஒன்றே ஒன்று கொடுத்துருங்க. காலைல ஒன்று நைட்டு ஒன்று சாப்பிடு, அரிப்பு நின்றுடும். ஓகேவா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கணும், பிஃபோர். காலையில் ஒன்று நைட்டு ஒன்று. ஓகேவா?
ஃபேஸ்க்கு நல்லாயிடுச்சு இப்போ.
300. ஆ, கிளியர் ஆகிட்டு ஏன் இன்னும் நல்லா ஆகிடுவேன் அழகா.
இருக்கு.
நீ ஹெச் ட்ராப் எடுக்க எடுக்க அழகாயிடுவேன். இந்த ட்ராப்பு ரத்தம் சுத்தப்படுத்தும்.
ஓகே.
அப்போது ஸ்பெஷல் கிட்ட
ம்.
870 ப்ளஸ்ஸு ஹெச் ட்ராப்.
ம்.
ஆ, என்னடா குட்டி, என்ன குட்டி சொல்கிறீங்க? பேசணுமா?
இங்கெல்லாம் என்ன உங்களுக்கு? அது அனல் பட்டுச்சு.
ஐயா சிரிப்பை பாரு, சிரி.
அடுப்பு எரிய வச்சேன்.
ஆ, குட்டி சிரிக்கிறா.
அடுப்பு எரிய சொல்ல அடுப்பு எரியல. இந்த அம்மாக்கு தண்ணி காய வைக்கிறதுக்கு அடுப்பு எரியலன்னு டின்னர் எடுத்து ஊற்றுனேன்.
குட்டி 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 குட்டி.
வந்து மேலே அடிச்சிச்சு.
டின்னர் இன்னொரு வாட்டி எரியலன்னு ஊற்றுனேன். அப்படியே வந்து அடிச்சிச்சு.
அதுக்கு ஏன்னா நான் இதுவாக இருக்கு.
என்ன அது?
ஃபேஸ் நல்லா நார்மல் கலர் வரத்துக்கு ஏன்னா க்ரீம் இருக்கா?
எதில் போட்டீங்க? நெருப்பு காயம்.
நெருப்பு காயுதா இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் மறந்துச்சு. இப்ப இந்த ஒரு இடம் தான் ஒண்டிதான்.
ஸ்கின் ஆயில் தடவுங்க, நல்லாயிடும்.
ஆயில் ஸ்கின் ஆயில் வாங்கிட்டு போய் தடவுங்க சரியாயிடும்.
ஸ்கின் ஆயில் கொடுக்குறேன், தடவுங்க, சரியாயிடும். ஓகேவா?
நம்ம ஃபேஸ் கலர் வந்துருமா?
ஆ, வந்துடும் வந்துடும். ஸ்கின் ஆயில் இது வந்து நைட்டில் எடுத்துக்கோங்க. நைட்டில் டெய்லி நைட்டில் தடவுங்க. வீட்டில் இருந்தால் கூட தடவுங்க, வெளில போகும்போது மட்டும் வேண்டாம். ஓகேவா? டெய்லி 2 டைம்ஸ் அப்ளை பண்ணுங்கள். அந்த மார்க்ஸ் இருக்கா எனக்கு சொல்லணும், அப்படியே சேஞ்ச் ஆகிடும், கிளியர் ஆகிடும். ஓகேவா? ஃபேஸ்க்கும் தடவுங்க, ஒன்றும் ஆகாது.
இதுதான் ரொம்ப வலி எடுக்குது இந்த இதுதான் இதெல்லாம் ஆறிடுச்சு.
தெரியுது, அந்த ஜாயிண்டில் வந்திருக்குல்ல உங்களுக்கு.
இதெல்லாம் ஆறிடுச்சு.
அப்பா, ஆ,
இந்த கண்ணாண்டெல்லாம் இங்கெல்லாம் மூக்கெல்லாம் ஆறிடுச்சு. இந்த ஒரு இடம் தான் தொட்டது.
ஏன் அவ்வளோ கேர்லெஸ்?
அவளுக்கு தண்ணி போட்டேன். மணி ஆயிடுச்சு வேலைக்கு போகிறதுக்குன்ட்டு. டின்னர் ஊற்றுனேன்.
நம்ம உடம்ப நம்ம தாங்க பார்த்துக்கணும்.
திருப்பி எரியலன்னு டின்னர் ஊற்றுனேன். அப்படியே வந்து அதான்.
அது அப்படியே மேலே பட்டுச்சா? டின்னர் போய் அப்படியே ஊற்றுவாங்களா?
அது வரைக்கும் இந்த மாதிரி துணி போடல. போட்டிருந்தேன்னா காலி ஆயிருக்கும்.
அப்படியா? ஃபுல்லாக பத்து இருக்குமே.
காட்டன் துணி போடவோ கொஞ்சம் தப்பிச்சேன்.
இங்கே வாங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். அடுத்த மாதம் நல்லா எடுவீங்க பாருங்க. வந்து காட்டுங்க எனக்கு. இதுக்கு வந்து ஏதாவது மருந்து போட்டிங்களா? போட்டிங்களா டாக்டர்கிட்ட?
ஆ போய் டாக்டர் கிட்ட போய் ஊசி போட்டுன்னு மருந்து போட்டுருந்தாரு. ஆயில்மெண்ட் கொடுத்துருக்காரு.
பாதி ஃபீஸ் இதாக இருக்கு உங்களுது. இல்லை பயங்கரமாக இருக்கேப்பா, பாருங்க.
ம். என்கிட்ட காட்டாதே இருந்தாங்க. இப்பதான் மூஞ்சியே பார்க்க ஆரம்பிச்சேன் நான்.
பெரிய ஒரு இதுலேருந்து தப்பிச்சிங்க நீங்கள்.
ம் ம்.
ஒன்றும் இல்லை, இது நல்லா ஆகிடும். நான் சொல்கிறேன், ஸ்கின் ஆயில் வைங்க. ஸ்கின் ஆயிலே ஸ்பெஷல் இது. இது மார்க்ஸ் எல்லாம் எடுத்துரும்.
ம்.
நிறைய பேர் கொடுக்குறேன். நெருப்பு காயெல்லாம் போயிடும். ஸ்டிச் பண்ணுறாங்களா, அதுவே எவ்வளோ பெட்டர் ஆகிடும். அது மட்டும் வாங்கிக்கோங்க. இதுலேயே நான் போட்ட அமௌண்ட்டுங்க, அங்கே வாங்கிக்கோங்க ப்ராடக்ட்டை.
ம். சரி.
இதில் 5 ப்ராடக்ட், சாரி 4 ப்ராடக்ட் கொடுப்பாங்க.
ம்.
ஸ்பெஷல் கிட்ட பிளட் க்யூர் ஒன்று ஒன்று எடுக்கணும். இந்த மாதம் ஃபுல்லாக எடுக்கணும்.
ஆ. கொஞ்சம் அரிப்பு கண்ட்ரோல் ஆகும்.
அடுத்த மாதம் உனக்கு அரிப்பு இருக்காது, எடுக்க வேண்டாம். ஏற்கனவே நீங்கள் ஒரு மாதம் கேப் கொடுத்துட்டீங்கல்ல, ஒரு மாதம் எடுத்தீங்க, ஒரு மாதம் கேப், அப்படி பண்ணக்கூடாது. ப்ராப்ளம் வேறு.
இல்ல, பாப்பாக்கு 8ஆம் மாசம் வந்து நைட் தங்கக்கூடாதுன்ட்டாங்க. இல்லைன்னா வந்திருப்பேன்.
அதெல்லாம் இருக்கா முதல்ல?
சரி, இல்லைன்னா வந்திருப்பேன். அம்மா வீட்டில் நைட் தங்கக்கூடாதுன்ட்டாங்க.
அதான் நான் கொரியர் கூட கொடுக்குறேனே, கொரியரில் வாங்கிடலாமே. இந்த நம்பருக்கு கால் பண்ணியிருந்தால் நான் கொரியர் அனுப்பிடுவேன், அவ்வளோதான்.
சரி, நெக்ஸ்ட் மந்த்.
நீங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க, ஓகே?
நான் என்ன சொல்கிறேன், கொரியர்லாம் வேணாம், மாதம் வந்து பார்த்துக்குவேன்றேன்.
அவள் தான் வரல, வரமாட்டாள், கேப் கேப் கொடுக்குறாள். அதனால சொல்கிறேன், மருந்து மட்டும் போய் சேரட்டுமே.
அதுதான் சொல்கிறேன். போன வாரமே வந்துட்டோம், பாதி தொலை வந்துட்டோம். நீங்கள் ஃபோன் பண்ணால் நீங்கள் வரல.
ஆவடி மார்க்கெட் வரையும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க ஃபோன்
அதுக்கப்புறமா
ஃபோன் பண்ணி ஒரு நாள் முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வரணும் எப்பவும், ஓகேவா?
பண்ணி சொன்னோம்.
அதுக்கப்புறம்.